அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சுக்கரன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுவதால் பணமலையில் நனைய போவது உறுதி நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது ராசிக்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கரன் அவர் மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுவதால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டு சிறப்பாக யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது சப்தம பார்வையால் சப்தம்தானிய கலஸ்தர ஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துகிறார் எனவே சுப நிகழ்வுகள் திருமணம் வளகாப்பு உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் ரிசிபராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான தடையும் இல்லாமல் கைகூடக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது பொதுவாக சுக்கரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கரனுடைய அருள் இருந்தால் வாழ்வில் சுகபோகமாக செழிப்பு வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு சுக்கரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் பதிமூன்றாம் தேதி முடியுவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்ரன் எனவே பணமழையில் நனைய போவது உறுதி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக சுக்ரனின் ஆட்சி வீடு ரிசபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் பாருங்க உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து சொந்த ராசியான ரிசபராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கரன் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பாருங்க இப்படி பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன் பொதுவாகவே சுக்கரன் ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலனை கொடுப்பார் சுக்கரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் பல சுப நிகழ்வுகள் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பாரு வித்யா காரகரான புதனுடன் சஞ்சரிக்கும் போது புத ஆதித்ய யோகம் மிக வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கு செல்வதற்கான சூழல் உண்டு இதைவிட சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் சஞ்சரி பாருங்க அந்த ரெண்டரை நாட்கள் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனால் நனைய நனையப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்ரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது இது போன்ற அமைப்பு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான சுப கிரகங்களின் சேர்க்கை என்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ஒன்பது மற்றும் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாரு அதிலும் ஆட்சி பலம் பெறும் சொல்லவே வேண்டாம் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் அதே வேளையில் சுக்கரன் அஷ்டமத்திலோ இருக்கும் சில தடைகள் இருக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய இல்லை பத்து ஆகிய இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக சப்தம பார்வையை ராசியின் மீது செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கரன் இருக்கிறார் அதே போன்று சனி ராகு கேதுவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாரு சுக்கரனுக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் தான் சுக்கிரனை பார்க்கிறார் இருப்பினும் சுக்கரனுடைய பார்வையில் பகை கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் தான் பார்க்கப்படுகின்றன சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கிரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாக பார்க்கிறார் இது மிக பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது எனவேதான் சூரியன் சந்திரனுடன் இணையும் போது மிக பெரிய மாற்றங்களை ஏற்படும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்து கொள்ளலாம் ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது அந்த மலை சென்று கொண்டிருக்கும் போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது பயங்கரமாக ம் வினை புலக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை தாக்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது இதை பார்த்த அனைவரும் அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர் ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும் அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் அளிப்பதற்காக இடி நம்மை துறை கொண்டிருக்கிறது எனவே அவற்றிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றால் பேருந்தை நிறுத்திவிட்டு ஒவ்வொருவராக உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம் அந்த மரத்தை போய் தொடங்க வேளையில் இடி அவரைதான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும் மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகின்றனர் ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட ஒருவர் கீர்த்தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார் ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை தங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார் இடிமின்னல் அவரை தாக்கவில்லை அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறிக்கொள்கிறார் அப்பாடா நான் உயிர் பிழைத்தேன் என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று திருமூச்சு விடுகிறார் இதைத் தொடர்ந்து மற்ற பயணிகள் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர் பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை அவர் மட்டும்தான் அருகாமையில் செல்லாமல் இருக்கிறார் உடனே அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் சாகடிக்க திட்டமிட்டுள்ளாயா என்று சொல்லி இந்த நபரை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை தொட்டுட்டு வா என்று சொல்லி அனுப்பிவிட உடன்பாடு நோக்கி செல்கிறார் அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார் கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது விழுந்த சத்தத்தில் கண் மூடுகிறார் கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும் போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர் மடிந்து போகின்றனர் போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருகிறது இந்த ஒரு நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது அதே போன்றுதான் சுக்கரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அவைதான் சுக்ரனுடன் இணையக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குரு முழுமையாக ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு மீனராசியில் முழுவாக இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் கேது ராசியில் சஞ்சரிக்க போகிறார் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மீனராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் அதற்கு பிறகு பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் இருந்து சுக்கரனுடன் இணைந்தும் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் ஆட்சிபலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அதாவது மீன ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே வேளையில் சந்திரனும் கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு இப்படி பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் பணமழையில் உறுதி பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்க போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சுக்கரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்ரன் ஜென்ம ராசியிலே மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிப்பது நிச்சயம் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் உண்டு குரு தங்களுடைய ராசியை பகை ராசியாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கரனின் பார்வையில் குரு குருவாகவும் சமகிரகமாகவும் திகழ்கிறார் எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் வெகுவளவில் குறையும் மன குழப்பம் அதிகரித்த சூழ்நிலையில் அவற்றை தெளிவு கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதியான இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய நிச்சயமாக பல காரியங்கள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள் வெகுவளவில் குறைகிறது மந்தமாக சில பணிகள் நடைபெற்றாலும் கூட அவற்றில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக மிக வலுவாக கிடைக்கிறது வேண்டாமா வேண்டுமா செய்யலாமா செய்ய வேண்டாமா என பல ரெட்டிப்பான சிந்தனைகள் அதிகரித்தாலும் கூட அவற்றிலிருந்து தெளிவான முடிவெடுத்து சரியாக கையாளக்கூடிய யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சூழல் அதீதமாக உள்ளது எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க தொழில்துறை வியாபாரத்துறையில் எதை செய்தாலும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக ரிசபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயரக்கூடிய அற்புதமான தருணமாக ரிசபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது அதிரடியான பல திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சற்று நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக தேவை விவசாயம் மற்றும் மாணவர்களின் கல்வியில் நிச்சயமாக இருக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள பராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிச்சமம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கிடைக்கும்